விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். பேராதனையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட தாய் மற்றும் மகள் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கண்டி பிரதேசத்தில் பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள வனப்பகுதியொன்றில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட தாய் மற்றும் மகள் கடந்த பதினேழாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாற்பத்து எட்டு வயதுடைய தாயாரும் இருபத்து ஆறு வயதுடைய மகளுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களிடம் இணைந்து கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டதாக கூறப்படும் மேலும் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள். அஞ்சல் முத்திரையின் விலை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அஞ்சல் முத்திரை ஒன்றின் விலையை நூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாக வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் அனுஷ பெல்பிட்ட தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முன்மொழிவு திரைசேரியின் அனுமதிக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பதினைந்து ரூபாவாக இருந்த அஞ்சல் முத்திரையின் விலை தற்போது ஐம்பது ரூபாவாக இருக்கிறது. அஞ்சல் திணைக்களம் தொடர்ச்சியாக நஷ்டமடைந்து வருவதன் காரணமாக இந்த தீர்மானத்தை எடுக்க நேரிட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். சூரியனின் யாழ்ப்பாண பிராந்திய செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சூரியனின் யாழ்ப்பாண பிராந்திய செய்தியாளர் தம்பிதுரை பிரதீபனின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பில் மூன்று பேர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் நேற்றைய தினம் மூவர் கைது செய்யப்பட்டதாக யாழ்ப்பாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. கிளிநொச்சி, மாவிட்டபுரம் மற்றும் அச்சுவேலி பகுதிகளைச் சேர்ந்த மூவரை இவ்வாறு கைதாகியிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து உந்துருளி ஒன்று மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி மற்றும் மாவிட்டபுரம் பகுதிகளைச் சேர்ந்த இருவர் வலய குற்றவியல் விசாரணை பிரிவினராலும் அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த நபர் காவல்துறை புலனாய்வு பிரிவினராலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தாக்குதல் சம்பவம் இடம்பெற்ற போது பெறப்பட்ட சிசிடிவி காணொலி காட்சிகளின் உதவியுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.